சரி, இது மறுஜென்மம் அந்த இதில் சொல்லும்போது நம்ம பண்ண பாவம் புண்ணியம் அது வந்துட்டு இந்த ஜென்மத்தை உண்டானது தானா, இல்லை பழைய ஜென்மத்தில் பண்ணினது தான் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சந்தேகம்.
இதான கேள்வி. பாவ புண்ணியம்னு சொன்னீங்க, எது காரணம்னு சொன்னால் ஆசையும் கர்மமும் தான் காரணம். இந்த கர்மம் புண்ணியம்னு ரெண்டு வகைப்படும். இதுக்கு இன்னொன்றும் காரணம் ஒன்று இருக்குது. இந்த ஆசைக்கு ஒரு காரணம் இருக்குது, அது அஜ்ஞானம், அவித்யா. இதைத்தான் அவித்யா, காம, கர்ம, இதுதான் பிறப்பி காரணங்கிறார். அவித்யா, காம, கர்ம, இது பேர் மூன்று முடிச்சுன்னு பேர். தாலி போடும்போது மூணு முடிச்சு போடுறோம் இல்லையா, இதுதான். இதை கழட்டி விடுறது பேர் தான் வித்யதே ஹிருதய கிரந்தி அப்படின்னு முண்டகோபனிஷத் சொல்லுது. இந்த ஞானி அவன் இதயத்தில் இருக்கின்ற முடிச்சு, இதய முடிச்சுகள் மூன்றையும் அவிழ்க்கிறான். வித்யதே, வித்யதேனே அதை ரிமூவ் பண்ணுறான், அவிழ்க்கிறான். ஹிருதய கிரந்தி, இதயத்தில் இருக்கின்ற முடிச்சு, அவித்யா, காமகர்மம். இதை ஆணவம், கர்மம், மாயை அப்படின்னு சைவ சித்தாந்தம் ஒரு மூணு சொல்லுவாங்க. மும்மலம், மூன்று மலங்களை நீக்கியவர்கள். அப்புறம் அவங்க வந்து ஏதோ அவங்க பேசுவாங்க. நமக்கு இதுதான் முக்கியம். இது மும்மல காரியம்னு வச்சுக்கோங்க. அவித்யாவை நமக்கு வேண்டாம், அது பர்மனன்ட் எல்லாருக்கும் இருக்குது. அவித்யா போயிடுச்சுன்னா காமமும் போயிடும், கர்மமும் போயிடும், இப்போ பிறப்பு இல்லை. இந்த அவித்யா எப்படி போகும்? வித்யாவில் போகும். என்ன வித்யாவில் போகும்? ஆத்ம வித்யாவில் போகும். அந்த ஆத்ம வித்யா எங்கே சொல்லித்தராங்க? ஆத்ம வித்யாவில் சொல்லித்தராங்க. அப்போ இங்கே வந்து படித்தோம்னாக்கா ஆத்மாவை தெரிஞ்சுக்கலாம், அவித்யா போயிடும், கூடவே காமமும் கர்மமும் போயிடும். இப்போ பிறப்புக்கு காரணம் அவித்யா தான் காரணம். இது மௌலி காரணம்ங்கிறோம். மூல காரணம்ன்றது மௌலி காரணம், மௌலி மூல காரணம் அப்படின்னு சொல்கிறோம். இது நம்ம வச்சுடுவோம். இப்போது மறு ஜென்மத்து வர்றதுக்கு ஜென்மத்துக்கு இதுதான் காரணம். மறுபடியும் மறுபடியும் பிறக்கிறது வெவ்வேறு மாதிரி பிறக்கிறோம் இல்லையா, அதுக்கு இந்த ஆசையும் கர்மமும் தான் காரணம். இந்த ஆசைங்கிறது என்ன, கர்மங்கிறது என்ன? ஆசைங்கிறது வாசனை.
நம்மக்கிட்ட இருக்கிற ஆசைகளெல்லாம் ஒரு வாசனையிலேருந்து வருது. நான் இது வரைக்கும் இந்த பீட்சா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது சாப்பிட்டதில்லை. இப்போ சாப்பிட்ருக்கேன், அதுக்கு முன்னாடி சாப்பிட்டதில்லை. உங்களுக்கு நீங்களும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இதெல்லாம் ஆரம்ப காலத்தை இப்போ தான் ரீசெண்டாக ஒரு டென் இயர்ஸாக தானே ஃபேமஸாக இருக்குது. அந்த ஒரு தடவை பார்த்தேன், அடிக்கடி பார்க்குறேன். அப்புறம் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போகிறவங்கெல்லாம் வரவங்கெல்லாம் பார்க்குறேன். இது என்ன பீஸா பீஸாங்கிறாங்களே, பீஸா ஹட்டுங்கிறாங்க, அந்த குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுதுங்கிறாங்க, பர்த்டேக்கு அதை வாங்கி கொடுங்கன்னு அடம் பிடிக்கிறாங்க. அப்புறம் பார்க்கும்போது எனக்கு இந்த நினைவுகளெல்லாம் உள்ளே போய் பதியுது. ஒரு நாள் சாப்பிட்டு தான் பார்க்கலாமே. அப்புறம் பேரன் குழந்தைங்க பேத்திகள்லாம் என்ன செய்யுது, தாத்தா வாயில் கொடுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பிச்சு உள்ளே போடுவாங்க. நம்ம சாப்பிட்றோம். சாப்பிட்ட உடனே அது ஒரு பதிவாக போயிடுது இல்லையா? இப்போ எனக்கு பீஸா பற்றிய ஒரு வாசனை இருக்குது. அந்த வாசனை சும்மா இருக்காது. நல்லா தானே இருந்தது அன்றைக்கி, இதை நம்ம ஒரு ஆர்டர் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் டைம் வரும்போது ஆர்டர் பண்ணிடலாமா, அடுத்த சத்சங்கத்தில் பீஸா எல்லோரும் கட் பண்ணி கொடுக்கலாம். எங்கேருந்து வந்ததுங்க பீஸா ஆசை? எங்கேருந்து வருது? முதல்ல அறிமுகம், பரிச்சயம், அதுக்கப்புறம் அது சங்கல்பம், அது உள்ளே போய் பதிஞ்ச பிறகு அது ஆசையாக வருது. அப்போ ஒவ்வொரு ஆசையும் இதுக்கு முன்னாடி தெரிஞ்சதுலேருந்து தானே ஆசை வரும். தெரியாத பொருள் மீது ஒரு ஆசை காட்டுங்க. ஒரு தெரியாத பொருள் மீது உங்களுக்கு ஏதாவது ஆசை இருக்குதா? தெரிந்த பொருள் மீது தானே ஆசை வரும். அப்போ தெரிந்துக்கிறது தான் வாசனை. இப்போ ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் நீங்கள் குழந்தையிலேருந்து ஐம்பது வயசு, அறுபது வயசு அல்லது இருபத்தஞ்சி வயசில் எத்தனை வாசனைகள் உள்ளே போட்டிருப்பீங்க, எத்தனை அனுபவத்தை உள்ளே போட்டிருப்பீங்க, பலவிதமான அனுபவங்களை போட்டிருப்பீங்க இல்லையா? இன்ப அனுபவங்கள், துன்ப அனுபவங்கள், மனசை கசப்பு கொடுக்கறது, மனத்துக்கு இன்பம் தரக்கூடியது, ரெட்டைகளை நீங்கள் அனுபவிச்சுட்டே வரீங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து வாசனையாக போயிடும் இல்லை? இப்போ சின்ன குழந்தையில ஒரு மூன்று வயசு நாலு வயசில் இந்த மாதிரி தாடி வச்ச ஆளை பார்த்து பூச்சாண்டின்னு அம்மா காட்டி கொடுத்துட்டாங்க. பூச்சாண்டி வரான், சாப்பிட்லனாக்கா பிடிச்சி கொடுத்துருவேன். அப்புறம் கையில் தடியோடு இந்த மாதிரிலாம் தாடியோடு வச்சுட்டு வந்தால் அது குழந்தை பயந்து போய் சாப்பிடுது. அப்புறம் வாழ்நாள் முழுக்க இந்த துறவிகள், வயசானவங்க தாடி வச்சவங்களை பார்த்தா அது பயப்படும். அது கண்டிஷன்டு. இளமையில் அது கண்டிஷன் இல்லாமல் இருக்கக்கூடியது, அன்கண்டிஷன்டு மைண்டு. அதை கண்டிஷன் பண்ணுறது என்ன? இந்த வாசனைகள் தான். இப்போ நானுங்கிற மனம் it is conditioned by our past experiences, past desires, past hatreds. ஒன்று வேண்டாம் வேண்டான்னு கத்துறோம், பல்லி பார்த்தாலே ஓடிடுவாங்க. கரப்பாம்பூச்சி இருந்ததுன்னா அந்த இடத்துக்கு போக மாட்டாங்க. இதெல்லாம் வாசனைகள். நெருப்புக்கு பயப்படுறாங்க, உயரத்துக்கு பயப்படுறாங்க, தண்ணி பார்த்தா பயப்படுறாங்க. சில பேர் வேகமாக வண்டி போச்சுன்னா பயப்படுவாங்க, வண்டியில் போகிறது, ஏரோப்ளேனில் பயப்படுறாங்க. இப்படி கூரை கொஞ்சம் கிட்டே இருந்ததுன்னா பயப்படுவாங்க.
கொஞ்சம் ரூம் சின்னதாக இருந்ததுன்னா அப்படியே சஃபகேட் ஆவாங்க. காரில் ஜன்னல்லாம் மூடிட்டோமா, ப்ளீஸ் தரங்க தரங்க தரங்கன்னு. அவங்களுக்கு போய் எம்ஆர்ஐ ஸ்பெ ஸ்பெக்ட்ரோஸ்கோப்பியில் படுக்க வச்சிட்டோம்னா அதுக்குள்ளே டனல்குள்ளே போட்டோன்னே அவங்க பயந்து போயிடுறாங்க, பேனிக் அட்டாக் ஆகிடுது. இதெல்லாம் என்ன வாசனை? ஒவ்வொரு ஜென்மத்திலையும் நமக்கு மரணத்துக்கும் துக்கத்துக்கும் இன்பத்துக்கும் எதெல்லாம் காரணமோ அது நம்மக்கிட்ட வாசனையாக வச்சிருக்கு. இப்போ சொல்லாமல் கொள்ளாமலே அந்த குழந்தைங்களுக்கு சில வாசனை ரூபமாக அந்த ஆசை பிறகுது. பாட்டு கற்றுக்க போகுது, என் நேரம் பாட்டு பாடுது. அப்படி பாடுற குழந்தைங்கள்லாம் அந்த வாசனையை அப்படியே கொண்டு வந்து இந்த சூப்பர் சிங்கர் ஜூனியர்லாம் பார்க்கும் பொழுது மூணு வயசு குழந்தை நாலு வயசு குழந்தைங்கள்லாம் பெரிய சுசிலாமா பாடின பாட்டெல்லாம் அனாயசமாக பாடுது. நாளை இந்த வேலை பார்த்து ஓடி வா நிலா அப்படின்னு அவங்க பெரிய ஹிட் சாங் கொடுத்துருக்குறாங்க. அதை இந்த குழந்தை அனாயசமாக பாடுது. பெரிய கலைஞர்களெல்லாம் ஸ்டேஜில் பாட துடிக்கிறாங்க. இது எங்கேருந்துங்க இவ்வளோ ஞானம் வந்தது? எத்தனை தடவை கேட்டிருக்கோம் அந்த பாட்டை? நாமளாவது அதை வந்து நூறு தடவை இரநூறு தடவை ஆயிரம் தடவை கேட்டிருக்கலாம். அந்த குழந்தை பிறந்தே நாலு வருஷம்தான் ஆகுது. பாட்டு கேட்டு இது பாட்டுன்னு அந்த வார்த்தைகளை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு கூட அஞ்சு மாதம் ஆறு மாதம் தான் இருங்க. எப்படிங்க அஞ்சு மாதத்தில் இந்த பாட்டை அவ்வளோ துல்லியமாக பாட முடியுது? உங்களுக்கு ஒரு ரெண்டு வருஷம் ட்ரைனிங் கொடுத்தா கூட சுசிலாமா ஓடியே போயிடுவாங்க இந்த பாட்டை கேட்ட உடனே. இதுதான் வாசனைகள். இந்த வாசனைகள் எல்லாம் ஆசைகளாகவும் விருப்பமாகவும் வெறுப்புமாக வரும். அதை ராகத்வேஷங்கிறோம். ஆசை ராகத்வேஷங்களாக மாறுது. எந்த ஆசை இங்கே என்கிட்ட இருக்குது? இந்த பிறவியில் செய்த ஆசையா இருக்காதுல்ல? இப்போ இப்போ இருக்கிற ஆசையெல்லாம் சென்ற பிறவினுடைய தொடர்ச்சி தானே. அந்த ஆசை தானே இங்கே பிறக்க வச்சிருக்குது. அந்த ஆசையை தான் நிறைவேற்றிட்டு இருக்கிறேன். அந்த ஆசை நிறைவேற்றும் போதே அந்த ஆசை வளருமா குறையுமா? வளர்ந்து எப்படி குறையுங்க? இன்னும் ஆசை மட்டும் இப்போ வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ முதல்ல நீங்கள் பாட தான் ஆரம்பிச்சிங்க. அப்புறம் கேட்டவுடனே எனக்கு ஒரு மைக்கு வேணும், செல்ஃபோன் வேணும், கிட்டார் வேணும், என்னென்ன வேணுமோ அதுக்கெல்லாம் சேர்ப்பீங்க. அப்புறம் நண்பர்கள் வேணும், ரசிகர்கள் வேணும், ஆசைகள் அதிகமாகிட்டே இருக்கும். அப்புறம் சும்மா தெருப்பாடகன் கூட்டத்தில் பாடுறவனாவான், அப்புறம் மேடை பாடகன், அப்புறம் ப்ளேபேக் சிங்கரு, அது வரைக்கும் போயிட்டே தான் இருப்பான். அல்லது அந்த வேறு ஒரு வழியில் போயிடும். அந்த பணம் வந்துருச்சுன்னா, புகழ் வந்துடுச்சுன்னா, புகழுக்கு என்ன வருமோ அதெல்லாம் செய்வாங்க. ஆசைகள் தாங்க பிறப்புக்கே காரணம். அந்த ஆசைகள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. உணர்வார்வமாக இருக்கிறவங்க இருக்கிறாங்க, அறிவார்வமாக இருக்கிறாங்க. உணர்வார்வங்க உலகம் நோக்கி போகிறாங்க. அவங்க உணர்வுன்னு சொன்ன உடனே எங்கெல்லாம் இன்பம் இருக்குதோ, துணி கடையில் இன்பம், செருப்பு கடையில் இன்பம், மேக்கப் கடையில் இன்பம், சாப்பாடு கடையில் இன்பம், சினிமா காட்டுற இடத்துல இன்பம், கூட்டம் கூட்டமாக இருக்கிற இடத்துல இன்பம் அப்படின்னு இன்பம் தேடுபவர்களெல்லாம் ஒரு கூட்டமாக இருக்கிறாங்க. ஆனால் இன்னொரு கூட்டம் இருக்குது, அவங்க அறிவை தேடுகிற கூட்டமாக இருக்கிறாங்க. எங்கெல்லாம் மீட்டிங் நடக்குது, எங்கே சத்சங்கம் நடக்குது, எங்கே நல்ல சொற்கள் சொல்கிறாங்க, எங்கே லைப்ரரி இருக்குது, எங்கே நல்ல இன்ஃபர்மேஷன் கிடைக்குதுன்னு போகிறாங்க. மனிதர்கள் ரெண்டாக இருக்கிறாங்க, அறிவார்வம், உணர்வார்வம். மிகுதியான பேர் தான் உணர்வார்வம் இருக்கிறாங்க. உணர்வார்வம் இருக்கிறவங்களாம் பிரவிற்த்திங்கிறோம். இந்த அறிவார்வங்க நிவர்த்தியில் இருக்கிறான், தனக்குள்ளே போய்கிட்டே இருக்கான். என்னைக்கா ஒரு நாள் இவனுக்கு அந்த அறிவார்வத்தினால ஏதோ பிரம்மம்னு சொல்கிறாங்க, கடவுள் சொல்கிறாங்க, மறுஜன்மம் இல்லைங்கிறாங்க, ஆத்மாவை தெரிஞ்சுக்கிட்டான் அப்படி ஆகுங்கிறாங்க, கடவுளோட கலக்கிறதுங்கிறாங்க, கடவுள் இப்படிப்பட்டவன்னு அவனு அறிவை தேடுறவனுக்கு ஒரு நாளாவது கிடைச்சிடுவான். உணர்வு தேடுறவனுக்கு எத்தனை பிறவி இருந்தாலும் இங்கே வரவே மாட்டான். இப்போ நாம் இனிமேல் பிறவி வேண்டான்னா ஆசையை விட வேண்டாம், ஆசையை ஷிஃப்ட் பண்ணுங்க. உணர்வு ஆர்வத்திலேருந்து அறிவார்வத்துக்கு வாங்க, ரஜஸ் தமசுலேருந்து சத்துவத்துக்கு வாங்க. ரஜஸ் தமஸ் தானே உங்களை ஆசையும் இன்பத்தையும் தூண்டுது. தமசு இன்பத்தை கொடுக்கும், ரஜஸ் செயலை கொடுக்கும். இப்போ ஆசை உண்டாச்சுன்னா ஆசையை நிறைவேற்றுறதுக்கு கர்மம் செய்யணும்ல. ஆசை மட்டும் இருக்குது, கர்மம் செய்யாமல் வந்துடுமா? ஒரு வேலை செய்யாமல் வந்துடுமா? பீஸா வேணும்னு ஆசை வந்துடுச்சுன்னா பைசா வேணும்ல, அப்புறம் ஆர்டர் பண்ணணும்ல, உனக்காக இன்னொருத்தன் சமைக்கணுமில்ல, கர்மன்னு ஒன்று வந்துடும். அப்போது கர்மன்னு வந்துடுச்சுன்னா அது பாவமாகவும் இருக்கலாம், புண்ணியமாக இருக்கலாம். ஒரு சிலர் உனக்கு பாவமாக பா புண்ணியமாக இருக்கலாம், மற்றவங்களுக்கு பாவமாக இருக்கலாம். இப்படி எல்லா கர்மமுமே பாவ புண்ணியம் கலந்து தான் வருது. நூறு சதவீதம் பாவம்னு ஒரு காரியமும் இல்லை, நூறு சதவீதம் புண்ணியங்கிற காரணமும் இல்லை. எல்லா கர்மங்களுமே பாவ புண்ணியம் கலந்து தான் இருக்குது. இங்கே யாருமே பாவ புண்ணியம் தப்பிக்கவே முடியாது. ஆனால் புண்ணியத்தை மட்டுமே செய்கின்ற ஒரு காரியம் இருக்குது, அது அகிம்சை. அகிம்சை கூட சில பேருக்கு இன்னலை கொடுத்துரும். ஒருத்தன் நல்லவனாக இருந்தான்னா மற்றவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, அவங்கள பார்த்தா இவங்களுக்கு வயிறு எரியுது. இவன் ஒரு பைசா இல்லாமல் சந்தோஷமாக இருக்கிறான். நான் எத்தனையோ வச்சுருக்கேன், எனக்கு வந்து எப்படி எவ்வளோ தொந்தரவுங்க எனக்கு வாழ்க்கையில், எத்தனை ஃபோன் கால், எத்தனை பிரச்சனை. இப்போது அது கூட ஹிம்சையாயிடுது. தயானந்த சரஸ்வதி சொல்கிறாரு, இந்த மாதிரி உடையோடு நான் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் நிற்கும்பொழுது பல பேர் பல விதமாக கமெண்ட் அடிக்கிறாங்க, இப்படியெல்லாம் கூட ஒருத்தன் பழைக்கிறான் பாருங்க, இதெல்லாம் என்ன வேஷம், இவர் துறவியான் ஃப்ளைட்டில் போகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் அகிம்சை எனக்கு பரம தர்மம், என்னால் சிலர் மனசு கசப்படையுது, துன்பம் அடையுது, எனக்கு வேண்டாங்க, என்னை சீக்கிரமாக மறைவிடமாக கொண்டு போயிட்டு அனுப்பிச்சிடுங்க, காரிடாரில் நிற்க வேண்டாம், சீக்கிரம் கொண்டு போயிடுங்க அப்படின்னு அவர் சொன்னதை நான் கேட்டேன்.
நன்றாற்றல் உள்ளம் தவறுண்டாம், அவரவர் பண்பறிந்து ஆற்றா கடைங்கிறார். இப்போ பாவ புண்ணியத்துலேருந்து தப்பிக்கவே முடியாது. ஆனால் புண்ணியத்தை மட்டும் உண்டு பண்ணுறது ஒன்று இருக்கும், அது பிரார்த்தனை. இறைவனை வணங்குறது மட்டும்தான் புண்ணியம் செய்யுங்க. அந்த இனவை வணங்குறதுக்கு நீங்கள் யாரையும் ஹிம்சை பண்ண வேண்டியதில்லை, உங்களை கூட ஹிம்சை பண்ண வேண்டியதில்லை. இறைவனை வணங்குறன்ற பேர் அழகை குத்திக்கிறாங்க, தரையில் உருள்றாங்க, என்னென்னவோ பண்ணுறாங்க, அதெல்லாம் கூட வேண்டாங்க. இறைவனை உள்ளபடி அறிந்து கொள்வதற்கு ஆத்ம வித்யாலயம் தான். இங்கே இங்கே வந்து ஒரு புண்ணியத்தை தவிர வேறு எதுவுமே இங்கே கிடையாது. நீங்கள் உட்காந்துட்டு ஒன்றுமே செய்யலை, ஆனால் நீங்கள் பல கோடி பிறவிக்கு வேண்டிய புண்ணியத்தை நீங்கள் செய்துட்ருக்கிறீங்க அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. எவ்வளோ ஒரு வேதத்தில் ஒரு மந்திரத்தையோ அல்லது ஒரு பொருளையோ பகவத்கீதையை ஒரு சொல்லையோ ஒருத்தன் கேட்டுட்டு இருந்தான்னா அவன் பல யஜ்ஞங்கள் செய்தது. அவன் வாழ்நாள் முழுக்க அக்னிஹோத்திரம் செய்தோம், அல்லது தாச பூ பூர்ணிமாசம் செய்தோம், அதுக்கப்புறம் சோமயாகம் பண்ணியோம், அதுக்கப்புறம் வாஜபேயி யாகம் பண்ணியோம், என்னெல்லாம் உங்களுக்கு அவனுக்கு புண்ணியம் கிடைக்குமோ அத்தனையுமே இந்த பகவத்கீதையில் ஒரு ஸ்லோகத்தை புரிஞ்சுக்கிட்டவங்க செய்து முடிகிறான் அப்படின்னு அவர் சொல்கிறார். கடைசியில் சொல்கிறார், எங்கே அர்ஜுனனும் கிருஷ்ணனும் இருக்கிறார்களோ அங்கே வெற்றி தான் இருக்குதுங்கிறார். அங்கே வெற்றின்னா என்ன? புண்ணியம்தான் இருக்குது. கிருஷ்ணனும் இருக்கிறார், அர்ஜுனனும் இருக்கிறார், அங்கே புண்ணியம் தவிர வேறு எதுவுமே இல்லை. இப்போ சொல்லுங்கள், இந்த புண்ணியம் இந்த புண்ணியத்துக்கு வந்து மறுபடியும் பிறக்கணும் இல்லை. ஒவ்வொருத்தரும் பிறக்கும்போது ஆசையினுடைய குவியலாக பிறக்கிறார்கள். இறந்தபோது ஆசையினுடைய முற்று பெறாத ஆசையாக தான் அவங்க சாகுறாங்க. முற்று பெறாத ஆசைகள் மறுபடியும் இன்னொரு உடம்பு தேடுது. அந்த உடம்பு எதன் அடிப்படையில் கொடுக்க முடியும்? அவன் போன ஜென்மத்தில் முற்று பெறாத ஆசையில் செய்த பாவ புண்ணியங்கள் அடிப்படையில் அவனுக்கு ஒரு சரீரம் கொடுக்கப்படுது. அந்த சரீரம் எப்படிப்பட்டது இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பகவத்கீதையில் தெளிவாக சொல்கிறாரு. அர்ஜுனனே அவன் அந்த கேள்வியெல்லாம் கேட்குறான். பகவான், நீங்கள் இந்த ஆறாவது அத்தியாயத்தில் சொல்கிறாரு, இந்த யோகம்னு சொல்லித்தரீங்க, கர்ம யோகத்தை பற்றி நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க பகவான். அந்த கர்ம யோகத்தில் இருந்த யோகி, அந்த யோகாரூடன் ஒரு கால் வயோதிகத்தில் இந்த யோகத்தை ஆரம்பிச்சிட்டான். ஆரம்பித்த ஒரு அஞ்சு வருஷத்துலேயே அவன் செத்து போயிட்டான். அவன் கதி என்ன? மோட்சம் அடைவானா? நீங்கள் சொல்கிற மாதிரி முக்தி அடைவானா? ஒரு கால் அவன் யோகத்தில் இருந்தான், ஆனால் வைராக்கியம் வரல, அவன் கதி என்ன? ஒரு கால் ஒருவன் யோகத்தையும் வைராகியத்தையும் அடைந்து இறந்தால் என்ன ஆவான்? அப்போ மூணு கேட்டகரி சொல்கிறான். யோகி வித் வைராக்கியம், யோகி வித்தவுட் வைராக்கியம், யோகி வைராகியம் வருவதற்கு முன்னாடி இறந்துட்டான். நம்மளுடைய சந்தேகம்லாம் அவர் கேட்குறார். கவலைப்படாத அர்ஜுனா, நான் அவங்களுக்கு உடனடியாக பிறப்பு தரேங்கிறார். என்னுடைய அவன் ஆசை வந்து மிக உயர்ந்த ஆசை.
என்ன ஆசையில் போய் யோகனா யோகாருடனாக இருக்கிறான். ஆனால் அவன் இந்த முற்று பெறாதனால யோக பிரஷ்டன் அப்படின்னு சொல்கிறார் அவர். அவனுக்கு பேர் யோக பிரஷ்டன், யோகத்திலேருந்து நழுவியவன். ஆனால் எப்போ ஒருவன் ஒரு பிறவிலையாவது இந்த ஆத்ம வித்யாவுக்கு நுழைந்து இதை நான் கற்றுக்குவேன்னு ஆசைப்பட்டுட்டான்னா அவனுக்கு வேறு ஆசையெல்லாம் இல்லாதபடி அடுத்த பிறவி நான் இந்த ஆசைக்காக உடம்பு தருவேங்கிறார். ஆசைகளிலேயே மிக சிறந்த ஆசை இருக்குதுன்னா பிறவி தந்தாலும் கூட பரவாயில்லை, அந்த ஆசைக்கு இந்த ஞான ஆசை தான். அதான் ஜிக்ஞாசா அப்படின்றாங்க. ஞாத்தும் இச்சித்துவா, அறிவதற்கான ஆசை. எந்த ஞானம்? இந்த ஆத்ம ஞானத்தை அறிவதற்கான. இதுக்கு தலைப்பட்டு விட்டால் அவனை எப்படியாவது கடை தேர்வது என்னுடைய அவருடைய என்னுடைய மம மதங்கிறார், என்னுடைய கடமை, என்னுடைய கட்டளைங்கிறார். I declare here Arjuna, definitely அவன் வேறு பிறவி எடுக்க மாட்டான். அப்படி என்ன பிறவி எடுப்பான்னா, யோகத்தில் இருந்து வைராகியம் இல்லாவிட்டால் அந்த யோகம் செய்த புண்ணியமே இறைவனுக்காக ரெண்டு மூணு கிளாஸ் அட்டன் பண்ணால இந்த சத்தியத்தை கண்டுபிடிக்கணும்னு புரியுதோ புரியலையோ அவன் வந்து இருந்தான் இல்லையா, அதுக்காக வேண்டி மறுபடியும் அவனை மிக செல்வந்தர் வீட்டில், ஆரோக்கியமான வீட்டில் இந்த கல்வியை தொடர்வதற்கு வேண்டிய சந்தர்ப்பம் இருக்க அவங்களோட குடும்பத்தில் அவனுக்கு ஒரு சரீரத்தை நான் கொடுப்பேன் அவர் சொல்கிறார். இல்லைன்னா அவனுக்கு சொர்க்கத்தில் நீண்ட நாள் வாழ்க்கையை கொடுப்பேன் என்றார். ஒரு கால் அவனுக்கு வைராகியம் இருந்தது, ஆனால் முழுமை அடையலை. காரணம் அவன் வயோதிகன் அப்படின்ற காரணமாக இருக்கலாம், அல்லது இளைஞன் இல்லற வாழ்க்கையில் போயிட்டான், யோகத்தை அவன் விட்டுட்டான், யோக பிரஷ்டன் ஆகிட்டான். இருந்தாலும் அவனுக்கு யோக சாதனம் பண்ணியிருக்கிறான். கொஞ்சம் கொஞ்சம் ஆபாததை ஞானம்னு சொல்லக்கூடிய அரசல் புரசனான மேம்போக்கான ஆத்ம ஞானம் இருக்குது. மேம்போக்கான ஆத்ம ஞானத்துக்கு ஆபாதத ஞானம்னு பேர். கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கல. அவனை நான் மறுபடியும் ஒரு நல்ல குடும்பத்தில் பிற பணக்கார சொல்லலை, நல்ல குலம், இந்த கல்விக்கு தோதான ஒரு உடம்பை குரு பக்கத்தில் இருக்கிற மாதிரி அந்த ஊரில் அந்த குடும்பத்தில் நான் பிறக்க வைத்து அவனை மறுபடியும் என்கிட்ட அழைச்சிக்குவேங்கிறார். மற்றவனை பற்றி என்ன சொல்ல போகிற? வைராக்கியமும் இருந்து இந்த ஞானத்திலும் இருந்து விட்டால் அவன் பிறப்பதில்லை, அவன் என்ன நானே ஆகிவிடுகிறான் அப்படின்னு ஒரு உத்தரவாதம் தராருங்க. அதில் வாழ்க்கையை வந்து கிடைக்க முடியாதது. மீதி எல்லா அறிவையும் நீங்கள் லைப்ரரியில் நீங்கள் எப்படி வேணால் கற்றுக்கலாம். ஆனால் ஆத்ம ஞானத்தை மட்டும் வேதம் மட்டும்தான் கொடுக்குது. அதுதான் பிரமாணம். மீதி எல்லாதான் உங்கள் சொந்த பிரமாணம். நிலாவில் தண்ணி இருக்குதா, உடம்புக்குள்ளே அப்பெண்டிக்ஸ் இருக்குதா, அதுக்குள்ளே இந்த போன் இருக்குதா இல்லையா, கேன்சர் இருக்குதா, எல்லாத்தையும் நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இதுக்கெல்லாம் வேதம் படிக்க வேண்டியதில்லை. எக்ஸ்ரே இருக்குது, எம்ஆர்ஐ இருக்குது, எல்லா டெக்னிக்கையும் நீங்கள் சொல்லிக்கலாம். ஆனால் நீங்கள் கடவுள் என்பதை கண்டுபிடிக்க பிரமாணம் வேதம் தான். அந்த பிரமாணத்தை நீங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது குரு மூலம் தெரிஞ்சுக்கிறது தான் ஒரே வாய்ப்பு. இது மனிதனுக்கு தான் உண்டு. மிருகங்கள்லாம் வெறும் போக்தா தான்.
அதுக்கு எதுவும் கற்றுக்க முடியாது. சொர்க்கத்தில் இருக்கவனுக்கும் குரு கிடையாது. எந்த குருவாவது சொர்க்கத்தில் இருப்பாரா? சொர்க்கத்தில் இருந்தாருன்னா ஒரு குருவே கிடையாது. சொல்லுங்கள், சொர்க்கத்தில் புண்ணியவான் குரு எப்பொழுதுமே பிரம்மம் இல்லையா? அவர் எப்படி பிறக்கவே மாட்டார். எப்படி சொர்க்கத்துக்கு போவார் அவர்? சொர்க்கத்துக்கு போயிட்டு நீங்கள் இந்த ஞானத்தை பெறுவேன்னு சொன்னால் நிச்சயம் கிடையாது. ஏன்னா அங்கே குரு இல்லை. அங்கே எல்லாம் சுகம் அனுபவிக்கிறவங்க இருக்கிறாங்க, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இருக்கிறவங்க. அங்கே போய் இங்கே ஆத்ம ஞானத்தை அவன் சொல்லி தருவான். மனித பிறவியில் பூலோகத்தில் கிடைக்கிறதுக்கு அரியான இந்த விஷயத்தை நம்ம நழுவவே விடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இனிமேலும் நம்ம வந்து நழுவி விட்டோம்னா கவலைப்படாதீங்க. யோக பிரஷ்டன் என்ற கேட்டகரியில் நம்ம போய் பகவான் நமக்கு மறுபடியும் இந்த வாய்ப்பை கொடுப்பார். அந்த சமயத்தில் நான் எப்படி எப்பிறப்பு பெறுவேனோ, நான் அடைவேனோன்னெலாம் கதற வேண்டாம். ஒரு முறை இந்த ஸ்ரேயஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த அறிவு ரூபமாக நிவிருத்திக்குள்ளே வந்துட்டான்னா அவன் முதலில் வாய்ப்பட்ட மதகரிங்கிறார். முதலை வாய்ப்பயிற்றில் மதகரி, அந்த மதகரின்னா யானை, அது வாயில் மாட்டிச்சா யானையை சிக்காதான். இந்த ஆத்ம ஞானத்தில் சிக்கினவன் தப்பிக்கவே முடியாது. அவன் கடைசியில் ஞானியாகி தான் போக வேணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். நம்ம இன்றைக்கி பூர்ணம் செய்துக்கலாமா? ஓம் பூர்ணம் அத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதட்ஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவா வசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம்.